தென்னையும் தேனீக்களையும் பத்தின ஒரு கலந்துரையாடலுக்காக வந்திருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Udhaya Agri channel. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபலமான தேனீ வளர்ப்பாளர், ஆல் ஓவர் தமிழ்நாடே வந்து கலக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய ட்ரைனிங்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. பாண்டிச்சேரி ஆரோவில்ல கூட வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு. இலங்கைக்கு போய் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய ஃப்ரீ ட்ரைனிங்ஸ் வந்துட்டு தேனீ வளர்ப்பாளர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தேனி வளர்க்கணும் அப்படின்னாவே கண்டிப்பா இவரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா Mr Vivekanandan, Sri Gopala honeybee farm, பொள்ளாச்சிங்க.
பேர் விவேக்குங்க. நாங்கள் வந்து ஆனைமலை தாலுக்கா. நாங்கள் எதுக்காக பார்த்தீங்கன்னா தென்னைக்குள்ளே வந்து தேனீ பெட்டி வச்சு தென்னை வந்து ஒரு 40% வந்து இயற்கையான முறையில் வந்து பாலினேஷன் ஆகி ஈல்டு கொடுக்கும். இன்னொரு விதத்தில் பாலினேஷன் பார்த்தீங்கன்னா தேனீனால் வந்து ஒரு 40% மேலே வந்து தென்னையில் பாலினேஷன் ஆகுது. இது எப்படி சாதியம்னு பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணும்போது தான் இந்த தேனீனால் வந்து தென்னைக்கு அதிக பயன் நம்ம சொல்றோம். ரசாயன உரங்கள், ரசாயன மருந்துகள் வந்து அதிகமாக பயன்படுத்தணும்னா வந்துங்க தென்னையில் வந்து ஹனிபி வந்து பாலினேஷன் பண்ணுறது வந்து குறைவாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரசாயன மருந்து நம்ம தென்னை மரத்துக்கு ஊட்டச்சத்தாக கொடுத்துட்றோம், அதில் போய் பாலினேஷன் பண்ணும்போது அந்த தேனீக்கள் வந்து இறக்க நேரும். அதனால வந்து அந்த தேனீக்கள் வந்து அந்த ரசாயன மருந்து பயன்படுத்தக்கூடிய தென்னை மரங்களை வந்து விரும்பாது. தேனீ வளர்த்தணும், தேனீ மூலமாக பாலினேஷன் நம்ம வந்து அதிகப்படியாக வருமானம் வரணும், தென்னை மகரந்தத்தை நம்ம கலெக்ட் பண்ணணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனாங்க நீங்கள் வந்து இயற்கை விவசாயத்துக்குடன் சேர்ந்து தேனீ வளர்ப்பு பண்ணுறது வந்து பெட்ரு. தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு வந்து தேனீக்கு எந்த அளவுக்கு உணவு வேணுமோ அந்த அளவுக்கு தான் அதில் தேன் இருக்கும். நம்ம விவசாயிகள் வந்து தேனீ வளர்ப்பாளர்களை வந்து தேன் அறுவடை பண்ணுற அளவுக்கு வந்து தென்னை மரத்தில் வந்து தேன் கிடைக்காது. இருந்தாலும் தேனீக்களுக்கு வந்து உணவு தரக்கூடிய அளவுக்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து தேன் இருக்குது.
இப்ப தேனீக்களுக்கு சர்க்கரை பாகு அப்படின்னு ஒன்று கொடுக்குறீங்க, அது எதுக்காக கொடுக்குறீங்க, என்ன காரணம்?
நம்ம இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய தேனீக்கள் எல்லாத்துக்குமே வந்து உணவு தட்டுப்பாடுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத ஒரு செயல். அப்போது இயற்கையாக வாழக்கூடிய தேனீ இனங்கள் என்ன ஒன்றுனாங்க, உணவு தட்டுப்பாடு வரும்போது பார்த்திங்கன்னா அது இடம் விட்டு இடப்பெயர்ச்சி ஆயிரும். அது வந்து அந்த உணவு எங்கே அதுக்கு கிடைக்குதோ அந்த இடத்துக்கு வந்து அது மாற்றி போய் அதோட கூட்டுகளை அமைச்சு அது அங்கே உயிர் வாழுங்க. அது வந்து அங்கே வாழும். ஆனால் நம்ம பாக்ஸில் இருக்கக்கூடிய தேனீகள் என்னென்னா அவ்வாறு செய்யாது. நம்ம என்ன ஒன்றுன்னா அதுக்கு வந்துட்டு அந்த உணவு தட்டுப்பாடான காலங்கள், உணவு தட்டுப்பாடு எப்போ வரும்னு பார்த்திங்கன்னா கடும் வறட்சி, இப்போ மழை காலங்கள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது மாதிரி இருக்கக்கூடிய டைங்களில் வந்து கண்டிப்பாக வந்து அந்த தேனீ இனங்களுக்கு வந்து நம்ம சர்க்கரை பாவு கொடுத்து தான் தீரணும். ஒரு சிலர் வந்து தவறான புரிதல்னால பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாவு கொடுத்து தேனை எடுத்து தேனை விற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சில நபர்கள் வந்து சரியான புரிதல் இல்லாமல் சொல்லுவாங்க. அது வந்து முற்றிலும் தவறு. சர்க்கரை பாவு கொடுத்து தேன் எடுத்து தேன் விற்கிறதுங்கிறது வந்து நடைமுறையில் சாதிக்கப்படாத ஒரு விஷயங்க.
சார், பெட்டியில வளர்க்கக்கூடிய தேனீ இனங்கள் என்னென்ன?
சார் இப்போ பார்த்தீங்கன்னா 3 விதமான தேனீக்களை வந்து நம்ம பெட்டியில் வளர்த்தோம். ஒன்று வந்து இதுதான் இந்திய வகை நாட்டு தேனி. இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாகவே இருக்குங்க. முழுவதும் இது மாதிரி தேனீ இனங்களை தான் வளர்த்திட்டு இருக்கோம்.
இன்னொன்று பார்த்திங்கன்னா இத்தாலிய வகை தேனி வந்து பெட்டியில் வளர்த்தலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா கொசு தேனி வந்து நம்ம பெட்டியில் வளர்த்தலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து அரசாங்கமே தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறையை வந்து KVIC வந்து விவசாயிகளுக்கு வந்து பெட்டிகளை கொடுக்குறது ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இந்திய வகை தேனீக்களை தான் கொடுக்குறாங்க. இந்திய வகை தேனீக்களை ஏன் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் விளைய இருக்கக்கூடிய பயிர்களில் வந்து அதிகப்படியாக மகசூல் வர்றதுக்கு வேண்டி கொடுக்குறாங்க. பாலினேஷன் பண்ணி மகசூல் வர்றதுக்காக, மகசூலை பெருக்கிறதுக்காக தான். எந்தெந்த பயிர்கள் அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, தேன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எள்ளு, முருங்கை, சூரியகாந்தி இது மாதிரி இருக்கக்கூடிய பயிர்களில் வந்து அதிகப்படியாக பருத்தி இதுலாம் வந்து தேன் அதிகம். ஒரு தேனீ வளரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பயிரினங்கள் பார்த்திங்கன்னா தென்னை, வாழை, பாக்கு, ஜாதிக்காய் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேனீ இனங்கள் வாழக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அதிலிருந்து தேன் வந்து வருது.